tiruvallur அருகே முப்பது ஆண்டு காலமாக சுடுகாட்டிற்கு இடம் வழங்க கோரி பல்வேறு அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் மனவேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதிக்குட்பட்ட பூண்டி ஒன்றியம் வேகலாபுரம் கிராமத்தில் சுமார் முப்பது ஆண்டு காலமாக சுடுகாட்டிற்கு வழி வேண்டும் என அப்பகுதியில் வசித்து வரும் இருநூற்றி ஐம்பது மாற்று சமூகத்தை சார்ந்த குடும்பங்கள் பல்வேறு போராட்டத்தை நடத்தி வந்த நிலையில் இதுவரையிலும் எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் எங்கள் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் மரித்தால் அவர்களுக்கு சொந்தமான நிலத்திலே முப்பது ஆண்டுகளாக அவர்கள் அடக்கம் செய்து கொள்வது ஒரு தொடர்கதையாய் நடந்து வரும் அவலை நிலை ஏற்படுகிறது. அப்பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் மற்றும் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டோர் அப்பகுதி பொதுமக்கள் எங்கள் பகுதிக்கு தனியாக சுடுகாட்டிற்கு இடம் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
சுடுகாடு இல்லாமல் ரொம்ப ஒரு பொது சுடுகாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
கீழே கீழே இருக்கணும்.
அந்த குடும்பங்களில் ஏற்படுகின்ற இறப்புகள் வந்து சொந்த நிலங்கள்லேயே வந்து அவங்க புதைக்கிறாங்க அப்படின்றதுக்காக இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுடுகாடு அமைச்சு தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
இளவனா கீழே இருக்கணும் மைக்கு. இளவன்
எங்கள் ஊரில் வந்து முப்பது வருஷமாக சுடுகாடுன்றதே கிடையாது, சுடுகாடு கிடையாது. அதனால் நாங்கள் வந்து அவங்கவுங்க லேண்டில் தான் அவங்கவுங்க பணத்தை எடுத்துன்னு போய் முப்பது வருஷமாக எரிச்சின்னு இருக்கிறோம். அதனால நாங்கள் எங்களுக்கு ஒரு இடமா எங்களுக்கு சுடுகாடு வேணும், செத்த புதைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் வேணும்னு நிறைய எல்லா இடத்துலையும் போய் போராட்டம் பண்ணிட்டோம், எல்லா இடத்துலையும் கேட்டுட்டோம். இப்போ வேறு இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து சமாதி கட்டி வச்சுக்கிறாரு, ரமேஷ்ன்றவர் வந்து முன்னாள் ரமேஷ். அவங்க வீட்டில் விவோவாக இருந்தாங்க, அவங்க வீட்டில் தலைவராக இருந்தாங்க. அவருக்கு அவங்க வீட்டில் இது கட்டிக்கினாங்க சமாதி. அந்த இடத்துல போகவே முடியாத இடம் அது, ஒரு குட்டையில் இருக்குது. நாங்கள் போனனால ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எல்லாம் பட்டாதாரர் லேண்டுங்க, போக வழி இல்லாத அந்த இடத்துல ஒரு சமாதி கட்டிட்டு அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு எங்களால் போக முடியாது. இப்போ வந்து நாங்கள் தானமாக கொடுக்குறோம் அந்த இடத்துல, அதில் போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதில் போக முடியாது. எங்களுக்கு வேற இடத்துல எங்களுக்கு லேண்டு வேணும், எங்களுக்கு ஹெத்தா பதிக்கிறதுக்கு சுடுகாடு வேணும் கண்டிப்பாக.
இப்போ அரசு அதிகாரி நீங்க பார்த்து மனு கொடுத்ததுக்கு
நாங்கள் கலெக்டரை பார்த்து சொல்லி மனு கொடுத்துருக்குறோம். அவரும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இல்ல, இதுக்கு மேல முப்பது வருஷமா முப்பது வருஷமா அரசு அதிகாரி எந்த நடவடிக்கை எடுக்கலையா இது வரையும்?
எந்த நடவடிக்கையும் எடுக்கல எங்களுக்கு.
என்ன சொல்றாங்க?
எங்களுக்கு முப்பது வருஷமா பிரச்சனை இல்லாத அவங்கவுங்க கழனியில அவங்கவுங்க போயின்னு இருந்தோம். இப்போ வந்து அந்த ரமேஷ்ன்றவர் நாங்கள் இந்த இடத்த இது பண்ணி வச்சிருக்கிறோம், எங்கள் மேலே ரிஜிஸ்டர் ஆயிருக்குது அந்த சம்பத்துக்கு பேரில், நாங்கள் ரெண்டு குழி தானமாக தரோம், இந்த இடத்துக்கு வர சொல்லுன்னு அவர் பிரச்சனை பண்ணி அவர் இது பண்ணுறதுனால அங்கே போன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதுவரையும் அவங்க அவங்க லேண்டில் பார்த்தீங்க சொல்ல யாரும் வந்து தடுக்கலை, எதுவுமே செய்யலை. இருபது முப்பது வருஷமா நாங்கள் அவங்கவுங்க லேண்டில் தான் பச்சுன்னு இருக்கிறோம். அந்த இடத்துக்கு போகல, யாருமே யாராலுமே போக முடியல, பிரச்சனை இருக்குது.
இல்ல
அது யாராலையும் போக முடியாத இடத்துக்கு இப்போ போன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போக முடியாது.
இல்ல உங்க கிராமத்துல வந்து சுடுகாடு இருக்கா இல்ல வழி இல்லையா?
இல்லை, எங்களுக்கு சுடுகாடே கிடையாது, சுடுகாடே கிடையாது.
முப்பது வருஷமா சுடுகாடு கிடையாது.
அதுக்கு முன்னே ஆத்துக்கு போயின்னு இருந்தோம்.
ஆ.
ஆத்துக்கு போறதுக்கு இப்போ வழி கிடையாது. அந்த இடத்துல ஒரு கிராமம் வந்துருச்சு. எங்களுக்கு வழி இல்லாததுனால அதுக்கப்புறமா அங்கே போக முடியாததுனால அவங்கவுங்க லேண்டில் தான் அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம்.